நம்ம வந்து குடலை சுத்தம் பண்ண வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு சுத்தம் பண்ணுவோம். அதுக்காகவே குடல் வந்து நம்ம ஆட்டுக்குடலை அதிகமாக எடுக்க மாட்டோம் இல்லையா? நான் வந்து கையில் சுற்றி சுற்றி ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரவங்க என்ன வந்தாங்க, என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா அங்கே குடு அப்படின்ட்டு அவங்க வாஷ் பேஷனில் போய் நின்றுக்கிட்டே ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தேன், அவங்க கொஞ்சம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறாப்புல சீக்கிரம் சீக்கிரம் கழுவி கழுவி வைக்கிற அப்படின்ட்டு பார்க்குறேன். அவ்வளோ ஒரு ஈஸியான மெத்தடில் கேட்டால் வீடியோவில் எதுலையோ பார்த்தாங்களாம். ஒரு பக்கம் என்ன பண்ணுது, பலூன் மாதிரி ஓப்பன் பண்ணி தண்ணியை விட்டுறாங்க. அடுத்த பக்கம் அப்படியே புஸ்ஸுன்னு பலூன் மாதிரி உப்பிடுது. நெக்ஸ்ட் இன்னொரு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் தூக்கி அதையும் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கசக்கி இப்படி கழுவி கீழே விட்றாங்க. ஒரு டைம் தான் கழுவுறாங்க, அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான டிப்ஸாக இருக்குது. வந்து சீக்கிரமாக செஞ்சுட்டாங்க. இது வந்து எப்படியும் ஒரு மணி நேரம் ஆகும் நம்ம க்ளீன் பண்ண, ஒரு மணி நேரத்துக்கு மேலே தான் ஆகும். ஆனால் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா அவ்வளோ ஒரு சீக்கிரமாக முடிஞ்சிடுது வேலை. சுத்தமாகவும் க்ளீனாக பளிச்சுன்னு இருக்குது குடல். சீக்கிரமாக வேலை முடிச்சுட்டு சீக்கிரமாகவும் சமைச்சிடலாம். ஈஸியான மெத்தட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Okay friends, bye.